Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு வச்சு நம்ம ஈஸியாக ஒரு ஸ்நாக் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். கனிஞ்ச பழமாக ரெண்டு ஏத்தம்பழம் எடுத்துக்கோங்க. ஒன்று நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம், ஒன்றை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏத்தம்பழத்தை இப்படி கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பழம் நல்லா வெந்துருச்சு. இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எப் எப்படி நீங்கள் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் பேஸ்ட்டாக அரைய வரும். பழ பேஸ்ட்டு கூட ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இதிலையே நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். கையில் எண்ணெயாவது நெய்யாவது தடவிட்டு ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்து நீங்கள் என்ன ஷேப்பில் வேணும், உருண்டை ஷேப் வேணுன்னா உருண்டை ஷேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப் வேணுன்னா இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாமே பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக பண்ணாமல் சின்ன சைஸாக பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பால் எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலும் செகண்ட் எடுத்த தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம். சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகெல்லாம் வர வேண்டாம், நல்லா கரைச்சி விட்டுட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். கேஷ்யூநட் இப்படி பொடிசாக ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சு இதில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கேஷ்யூநட் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏத்தம்பழம் ஒன்று சின்னதாக இப்படி கட் பண்ணி இதில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கேஷ்யூநட்டும் தேங்காவும் பழத்தையும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம செகண்ட் எடுத்தோம்ல தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால், இதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. செகண்ட் எடுத்த தேங்காய் பால் ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. திக்னஸ்க்காண்டி தான் இதை நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் கொதிக்கிறதில்ல, ரொம்ப கொதிக்க விடாதீங்க. உருட்டி வச்சோம்ல இந்த உருண்டையை சேர்த்துக்கோங்க.
எப்போவுமே நம்ம அரிசி மாவில் தான் செய்வோம். இதில் நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட. எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைகளில் இல்லை சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் அந்த தேங்காய் பாலில் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சைடில் நல்லா கொதிக்குதுல்ல, இப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வந்திருக்கு, நல்லா வெந்து ஃப்ளோட்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பண்ணி வச்சோம்ல தேங்காய், பழம், கேஷ்யூநட் இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சோம்ல, திக்னஸ் காண்டி கலக்கி வச்சோம்ல, இந்த இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம கரண்டி போட போட அது நல்லா தண்ணி விடும். கரண்டி அடிக்கடி போடாதீங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம இறக்கி வச்சாலுமே இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியாக நல்லா டேஸ்ட்டாட்டு வரும். லாஸ்ட்டாக நம்ம கட்டியான திக்கான தேங்காய் பால் எடுத்தோம்ல, இதை ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. சுவையை நமக்கு நல்லா எடுத்துக்காட்டும். தேங்காய் பால் ஊற்றினோன்னே இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லைக் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.